Ajith வந்து தன் வயதுக்கேற்ற தோற்றத்தோடயே இருக்கிறார். இப்போ எப்படி இருக்கிறாரோ வெளியில் அது மாதிரி சினிமாவில் இருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு அஜித்துக்கு. இவ்வளோ பெரிய நட்சத்திர நடிகராக இருக்கிறவர் அதே மாதிரி சினிமாவிலையும் இருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. இடைவெளிக்கு பிறகு வந்து இந்த படத்தை பார்த்தே திருறதுன்னு விடாமுயற்சியோடு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதையும் நீங்கள் மீறி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அனிருத் வந்து உங்களை எப்படி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பார். அதையும் தாண்டி விடாமுயற்சியோடு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை பார்த்துடலாம். அஜித் நடிப்பில் வெளியாகிருக்கிற விடாமுயற்சி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விடாமுயற்சி அப்படின்னாலே அஜித் படம் தெரியும். மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளியாகிருக்கிற விடாமுயற்சி. இந்த படத்தில் வந்து அஜித் ரொம்ப சாதாரணமாக என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி சீனில் பில்டப் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு கார் டிக்கியை திறந்து லக்கேஜை உள்ளே வைக்கிறாரு. வச்சுட்டு த்ரிஷாவை கூப்பிட்டு போகிறாரு. கிளம்பலாமா அப்படின்னு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கெல்லாம் கிளம்பல. அவங்க ரெண்டு பேரும் பன்னெண்டு வருஷம் ஆகிடுச்சு, அதனால் நம்ம பிரிஞ்சிக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை முன்னிட்டு அவங்க தூரமாக கிளம்புறாங்க. இது எப்போ தெரியுதுன்னா அது அப்போ தெரியல. அவங்க வண்டியில் கிளம்பி போனதுக்கு பிற்பாடு வண்டியில் கிளம்புறதுக்கான காரணமாக இன்னொரு சீனு போகுது பின்னால். படம் முழுக்க முன்னால் பின்னால் காட்சிகள் போய் போய் வருது. அப்போ பேசும்போது நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னும் போது, நான் லாங் டிரைவ் ஒம்பது மணி நேரம் போகணும், நீ தனியாக போக முடியாது, நான் கொண்டு போய் விட்றேன்றாரு. இல்லை நான் போகிறேன் அப்படின்றாங்க. இல்லை கடைசி ட்ரிப்பாக நான் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளார அது வரைக்கும் ஃப்ளாஷ்பேக், லவ், காதல் பழசெல்லாம் இருந்து பிரிகிற சூழல் வந்து அவங்க பிரிஞ்சு போகும்போது ஒம்பது மணி நேரம் பயணம் அப்படின்னா அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்கிறதுக்கு டேரக்டர் அந்த நேரத்தை எடுத்துக்கிறாரு, எப்படி சேர்த்து வச்சுருவார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி அவங்க கிளம்புறாங்க. அந்த கிளம்பி போகிற இடம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அந்த இடம் அவ்வளோ தூரம் லாங் பயணத்துக்கு போகும்போது யாருமே இல்லாத சூழல்னு வரும்போது இவங்க எப்படி ஒம்பது மணி நேரத்தில் திரும்பி சேர்ந்துருவாங்கன்னு ஒரு எண்ணத்தை லாங் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தோணுச்சு ஒம்பது மணி நேரங்கிறது. அதுக்கப்புறம் அவங்க போகிற பகுதியை பார்த்திங்கன்னா யாருமே நடமாட்டம் இல்லாத பகுதியில் போகிறாங்க. அப்போ இந்த பயணம் தொடராது, பாதியிலே பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்தது அந்த லொக்கேஷனை பார்த்தோன்னே. அதே மாதிரி நடந்துருது. இந்த த்ரில்லர் படங்களில் வந்து ரொம்ப கொடூரமாக ரொம்ப மோசமானவனாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறவனை கிளைமேக்ஸில் நல்லவனாக காட்டுவாங்க. ரொம்ப நல்லவனாக காட்டுறவனை பார்த்தீங்கன்னா அவன் தான் ரொம்ப மோசமானவனாக இருப்பாங்கல்ல. அது மாதிரி இந்த படத்தில் வந்து ரொம்ப மோசமானவனுங்களையும் மோசமானவங்க காட்டுறாங்க, ரொம்ப நல்லவனாக இருக்கிறவங்களும் மோசமானவனாக காட்டுறாங்க. அப்படி தான் ஆரம்பமாகுது. தன் மனைவியை அந்த கும்பலில் பறி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் அந்த மனைவியை தேடி போகிறாரு அப்படிங்கிறது கதை. தேடி போகும்போது அஜித்தை ஆளாளுக்கு அடிக்கிறாங்க. ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் இல்லாமல் ஆளாளுக்கு பிரட்டி பிரட்டி அடிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹீரோ வந்து அடி வாங்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அதை விட முக்கியமாக வந்து இவரோட மனைவிக்கு வந்து வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறது ஒரு பெரிய ஹீரோ, நட்சத்திர நடிகர்.
அவருக்கு ஜோடியாக நடிக்கிற பெண் வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கிற பெண் இன்னொருத்தரோட உறவில் இருக்கிறாங்கன்னு காட்டினது வந்து ரொம்ப பெரிய விஷயமாகவும் பார்க்கப்படும் பார்க்கப்படுது. தன்னிடம் விவாகரத்து கேட்ட மனைவி இன்னொரு தொடர்பில் இருக்கிற மனைவி அவரை யாரோ கடத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாமல் தன் மனைவியை எப்படி தன் உயிரை பணைய வைத்து பாதுகாக்கிறாரு, எப்படி மீட்கிறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. இந்த மாதிரி விவாகரத்து கேட்குற மனைவியோடு அன்பாக இருக்கிற பல படங்கள், ஆங்கில படங்கள் பார்த்துருக்குறோம். தமிழில் கூட மௌனராகம் வந்தது. மௌனராகத்துக்கு முன்னோடியாக நெஞ்சத்தைக்கல்லாக தான் வந்திருக்குது. ஆனால் இந்த படத்தோட கலர், கதாபாத்திர ஸ்டைல் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஹாலிவுட் படம் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறாங்க. கதையே அந்த பாலைவன பகுதியில் நடக்கிற கதை தான். இந்த கதைக்கு கொஞ்சம் முன்னால் வந்து காதல் காட்சிகளெல்லாம் சேர்த்து, கல்யாண வாழ்க்கை காதல் காட்சியெல்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக காட்டணும்னு அதை சேர்த்துருக்குறாங்க. கதை வந்து இந்த மையம்தான், பயணத்தில் நடக்கிற பிரச்சனை, ஒரு நாளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை. இன்டர்வல் போது அந்த கொடுமையான வில்லன்கள் என்ன பண்ணுறாங்க, அஜித் துப்பாக்கி முனையில் வந்து சுட்டுறாங்கன்ற மாதிரி சவுண்டு வருது. சுடமாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், யாருக்கும் அஜித்தை சுடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. அதற்கு பிற்பாடு யார் கடத்தியிருப்பாங்க, நான் இவனை சொல்லி கடத்தினேன், அவங்க ஒல்லி சொல்லி கடத்தினேன்னு மாறி மாறி கடத்தினவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடத்தினவங்க அவங்க தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போகுது. படம் அங்கேயே முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். யாருன்னு பெரிய சஸ்பென்ஸ் ஒன்றும் இல்லை த்ரில்லர் படத்தில். மனைவி உயிரோடு தான் இருக்கிறாங்கங்கிறது ஒரு இடத்துல காட்சியாக்கிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரோடையும் தனித்தனியாக விசாரிக்கும் போது ரெண்டு பேருமே அவங்க மேலே பிரியமாக இருக்கிறாங்கங்கிற காட்சிக்காக அதை பண்ணுறாங்க. அடித்து துன்புறுத்தி உன் மனைவி தான் கடத்த சொன்னா, உன் மனைவி தான் உன்னை கொலை பண்ண சொன்னா, பணம் வாங்கிட்டோன்னு சொல்லும்போது அதை நம்ப மறுக்கிறார் அஜித். அதே போல் த்ரிஷா கிட்ட சொல்லும் போதும் உன் கணவர் தான் உன்னை கடத்த சொன்னார், உன் கணவர் தான் வந்து உன்னை கொலை பண்ண சொன்னாருன்னு சொல்லும்போதும் அவளும் நம்ப மறுக்கிறாங்கங்கிறதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிந்து போகிற சூழல் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்சிப்படுத்துறதுக்காக அதை சொல்லியிருக்கிறாங்க. இதில் த்ரிஷா கிட்டையும் அஜித் அவங்க வந்து ரொம்ப நம்பகமாக என்ன எவ்வளோ பண்ணாலும் அவர் என்னை கொலை பண்ணுற முடிவுக்கு வரவே மாட்டார் அர்ஜுன் அப்படி அவங்க சொல்கிற சொல்கிறதுக்காக அதை வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த காட்சியில் த்ரிஷாவை காமிச்சதுனால படம் அதோட முடிஞ்சு போகுது. த்ரிஷா உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் த்ரிஷாவை யாரும் கொல்ல முடியாது அப்படிங்கிறதும் அங்கேயே முடிவாகுது. அதனால் படம் அங்கேயே ஏறக்குறைய படுத்துருது. படத்தோட ஹீரோ வந்து தன்னோட புத்திசாலித்தனமான நடவடிக்கைகள் மூலமாக தன் மனைவி எங்கே இருக்கான்னு அவர் கண்டுபிடிக்கல. மாறாக ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி பிடிச்சி அடித்து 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 எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டு தான் போகிறாரு. படத்தில் சண்டை காட்சி சொல்லணும்னு சொன்னால் அந்த காருக்குள்ளே நடக்கிற சேசிங்லேயே காருக்குள்ளாரே நடக்கிற சண்டை இருக்குல்ல, அது ஒன்று தான் நல்லாயிருக்கு. அதற்கு பிற்பாடு ஒரு சண்டையெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு சண்டை காட்சியாக இருக்குது. இந்த புஷ்பா மாதிரி படத்துலலாம் பார்த்த அந்த பில்டப் சண்டைகள்லாம் பார்த்தவங்களுக்கு இந்த சண்டை இன்னும் ரொம்ப போர் அடிக்கும். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த லொக்கேஷன், ரொம்ப பிடிக்காதது அந்த படத்தோட இசை.
ஆனால் இந்த கதைக்கு அந்த லொக்கேஷன் நல்லா தான் இருக்குது. அந்த லொக்கேஷன் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணுமாலும் எடுத்துருக்கலாம். ஒரு கிராமப்புற பகுதியில் எடுத்துருக்கலாம். ராஜஸ்தான், குஜராத் அந்த மாதிரி பகுதியில் எடுத்துருக்கலாம். ஆனால் இதை ஒரு மொழி தெரியாத பகுதியில் அஜர்பைஜானில் வச்சு எடுத்துருக்குறாங்க. அஜர்பைஜான் அப்படின்னும் போது பாலைவனத்தில் ரெண்டு மூணு கேரக்டர் தான் வருது. மற்றபடி இது அஜர்பைஜான் அப்படிங்கிறதுக்கான காட்சியமைப்பு நகரம் சார்ந்து ஒன்றும் இல்லை. அந்த கல்யாணம் காதல் காட்சியில் வருது. அது அஜர்பைஜானா துபாயான்னு நமக்கு குழப்பமாக இருக்குது. இல்லை மும்பையா சென்னையா எங்கே எடுத்தாங்கன்னு தெரியல. அப்படி தனிப்பட்ட அடையாளமாக அஜர்பைஜானுக்கு எதுவும் இல்லை. அஜித் வந்து தன் வயதுக்கேற்ற தோற்றத்தோடயே இருக்கிறார். இப்போ எப்படி இருக்கிறாரோ வெளியில் அது மாதிரி சினிமாவில் இருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு அஜித்துக்கு. இவ்வளோ பெரிய நட்சத்திர நடிகராக இருக்கிறவர் எந்த மேக்கப்பும் இல்லாமல் அதே ஒரு டை கூட அடிக்காமல் அதே அதே மாதிரி சினிமாவிலையும் இருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சினிமாவுக்கு வெளியவும் அவர் வந்து டை போடுறதில்ல, சினிமாவுக்குள்ளாரையும் போடுறதில்ல. அதே போல் தன்னோட மனைவிக்கு வந்து இன்னொருத்தரோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்ன கதையை ஒத்துக்கிட்டு அவர் நடித்ததும் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி ஸ்டாராக இருந்த நடிகர் நடிகர் திரு சிவாஜி கணேசன் வந்து கவரிமான்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தில் வந்து அவரோட மனைவி வந்து இவர் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஏதோ ஃப்ளைட்டு ஏதோ டிலே ஆகிடுமோ கேன்சல் ஆகிடுமோ தெரியாது. திரும்பி வரும்போது அவரோட மனைவியாக பிரமிளா நடிச்சிருப்பாங்க. அவங்க இன்னொருத்தரோட கட்டிலில் இருக்கிறத நேரடியாக பார்த்துருவார் சிவாஜி. அப்படி ஒரு கேரக்டரில் சிவாஜியை நடிச்சிருக்கிறாரு. படத்தில் அர்ஜுன் நடிச்சிருக்கிறாரு. அர்ஜுனுக்கு மனைவியாக வரவங்க அல்லது காதலியாக வராங்க ஒரு பெண். அவங்க ஒரு பல படங்களில் கதாநாயகியாக நடித்தவங்க தான். அவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா, தன் கூட ரூம்மேட்டாக இருந்த ஒரு பெண்ணை வந்து ரொம்ப நெருங்கி இருந்த பெண்ணையை வந்து வசியம் பண்ணி அவங்கள அவங்களே கழுத்தறுத்து கொலை பண்ணுற மாதிரியான கொலை பண்ண வச்ச ஒரு நபராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கைது பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு பொழுது போகல அதனால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவை கூட அவங்க கொலை பண்ணிடுறாங்க அதே மாதிரி. அப்போது ஒரு சாதாரண நபராக இருக்கும்போது அது போன்ற ஒரு நோய் அல்லது அது போன்ற ஒரு மனநிலை கொண்ட பெண் வந்து தன் ரூம்மேட்டை தன் அப்பா அம்மாவை கூட கொலை பண்ணவங்க முழு நேர கிரிமினலாக மாறிடுறாங்க. வெளியே வந்து முழு நேர கிரிமினலாக மானதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்கள வச்சு அவங்கள கொலை பண்ணுற அந்த மனநிலையை கட்டுப்படுத்துகிற தன்மையை வேற எங்கேயும் அவங்க பயன்படுத்தின மாதிரி தெரியல. முழு நேர கிரிமினல் ஆன உடனே அது மாதிரி காட்சிப்படுத்தியிருந்தால் பின்பகுதியில் இன்னும் கொஞ்சம் கூட அது நல்லா இருந்திருக்கும். அதே போல் அர்ஜுன் வந்து உங்கள் மனைவியை நான் பார்க்கவே இல்லைன்னு பொய் சொல்கிறாரு. அவர் பொய் தான் சொல்கிறாருங்கிறது வந்து அஜித்துக்கு எப்படி நல்லா தெரியுதோ அது மாதிரி பார்வையாளராக இருக்கிற நமக்கும் நல்லா தெரியும். அதே போல் அவங்க வண்டியில் ஏறி போகும்போதே நமக்கு தோணுது இந்த பிரச்சனை இங்கேருந்து ஆரம்பிக்குது, அவ்வளோதான் அவங்க பொண்டாட்டியை தேடுவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் அர்ஜுன் போலீஸ் வந்து இவர் நல்லவர் அல்லது போகலான்னு சொல்கிறார். அவருக்கு மட்டும்தான் அர்ஜுன் வந்து குற்றமற்றவராக தெரியுது. ஆனால் அர்ஜுன் மறுத்து சொல்லும்போது எப்படி அஜித்தை நம்ப மறுக்கிறாரோ அதே மாதிரி பார்வையாளர் நம்ப மறுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து எந்த வகையான ஒரு அர்ஜுன் அப்படி மறுத்துட்டு போகிறது, நான் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டு போகிற காட்சியை வந்து பார்வையாளருக்கு வந்து உண்மைதான் அப்படின்னு நம்ப வைக்கிற மாதிரி வேறு ஏதாவது காட்சிகள் வச்சுருக்கலாம், இல்லைன்னா அதை தவிர்த்துருக்கலாம், இல்லை அது வேறு மாதிரியாவது சொல்லியிருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லும் போதே அர்ஜுன் ஒரு பக்கா கிரிமினல் அப்படின்னு நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக அந்த சீனில் தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் வர காட்சிகள் வந்து ரொம்ப பில்டப்பாக வர்றது, அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் பொய்யாக தான் இருக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டம் வந்து அந்த சீனில் அர்ஜுன் சொன்ன பொய்னால அதுக்கப்புறம் அர்ஜுன் வந்து நம்பகமாக சொல்கிற மாதிரி இருக்கிற உன் பொண்டாட்டி தான் உன்னை கடத்த சொன்னான், உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு தொடர்பு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அது எதுவுமே உண்மையாக இருக்காது அப்படிங்கிறது வந்து அர்ஜுனோட முந்தைய பகுதி ஓட அந்த நம்பகத்தன்மையின்மை இருக்குல்ல, அந்த காட்சியில் அவர் சொல்கிறது அது தொடர்ச்சியாக பயணிக்குது. அதை தவிர்த்திருக்கலாம் அல்லது வேறு மாதிரியான காட்சிகளை வச்சுருக்கலாம். அது ஒரு பின்னடைவு இந்த படத்துக்கு. தலையிலேயே பின்னந்தலையிலேயே அடிக்குது அனிருத்தரோட இசை. இந்த படத்தில் அஜித்தோட பின்மண்டையில் ஓங்கி அடிக்கிறார்ல அர்ஜுன், அது மாதிரி பின்னமண்டையிலே அடிச்சுக்கிட்டே, அவரையாவது ஒரு முறை தான் அடித்தார் அர்ஜுன், இவர் படம் முழுக்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். இடைவேளைக்கு பிற்பாடு அடி அடி அடின்னு அடிக்கிறார். சீட்டில் பின்னால் சாஞ்சோம்னா அந்த அதிர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. இடைவேளைக்கு பிறகு வந்து இந்த படத்தை பார்த்தே திருறதுன்னு விடாமுயற்சியோடு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதையும் நீங்கள் மீறி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அனிருத் வந்து உங்களை எப்படி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பார். அதையும் தாண்டி விடாமுயற்சியோடு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை பார்த்துடலாம்.